Hi friends, welcome to Arul Tech INFO. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஜாப் இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழகம் முழுவதும் மாபெரும் சிறப்பு தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமை வந்து தமிழக அரசு நடத்த இருக்காங்க. அதை பற்றின தகவலை தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Arul Tech INFO சேனலை இதுவரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனடி தகவல்கள் அண்ட் அப்டேட்ஸ் வந்து நீங்களும் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாடு முழுவதும் மாபெரும் சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம் இரண்டு நாட்கள் வந்து நடத்த இருக்காங்க. அதை பற்றின தகவலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் மற்றும் டாடா எலக்ட்ரானிக்ஸ் இணைந்து நடத்தக்கூடிய இந்த சிறப்பு வேலைவாய்ப்பு பயிற்சி முகாமில் வந்து யாரெல்லாம் கலந்துக்கலாம், என்னென்ன கல்வி தகுதிகள், என்னைக்கு நடக்குது, எங்கே நடக்குது அப்படின்ற தகவலை வாங்க பார்க்கலாம். தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் நிறுவனம் மற்றும் டாடா எலக்ட்ரானிக்ஸ் இணைந்து நடத்தக்கூடிய இந்த மகளிருக்கான சிறப்பு தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் என்னைக்கு நடக்குதுன்னா அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த இரண்டு நாட்கள் பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்டங்களிலுமே நடக்க இருக்கு. இதில் யாரெல்லாம் கலந்துக்கலாம் பார்த்தி அப்படின்னா இந்த வேலைவாய்ப்பு முகாமானது பெண்களுக்காக நடத்தக்கூடிய ஒரு சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம். இந்த வேலைவாய்ப்பு முகாமில் கலந்துக்கணும் அப்படின்னா அதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். இல்லை அப்படின்னா ஏதாவது டிகிரி படிச்சிருக்கணும். பிஏ, பிஎஸ்சி, பிகாம், பிபிஏ போன்ற ஏதாவது ஒரு இளங்கலை டிகிரி படிச்சிருக்கிற அனைத்து பெண்களும் இந்த வேலைவாய்ப்பு முகாமில் கலந்துக்கலாம் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. பத்தொன்பது வயது முதல் இருபத்தைந்து வயது வரை உள்ள அனைத்து பெண்களும் இந்த சிறப்பு வேலைவாய்ப்பு முகாமில் வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய பயிற்சி காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினைந்து மாதங்கள் வந்து டாடா எலக்ட்ரானிக்ஸில் வந்து உங்களுக்கு சிறப்பு வேலைவாய்ப்பு பயிற்சியை தர இருக்காங்க. அதற்கான உதவித்தொகை அல்லது சேலரி சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி அறநூற்றி இருபத்தொம்போது ரூபா. அதில் பிடித்தம் எல்லாம் போக உங்கள் கைக்கு வரக்கூடிய சேலரி, இன்ஹேண்ட் சேலரி அப்படின்றது பதினாறாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தாறு ரூபா வந்து இந்த பதினைந்து மாதங்களுக்கும் உங்களுக்கு சேலரியை வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் டாடா எலக்ட்ரானிக்ஸில் வந்து சிறப்பு பயிற்சிகள் அளிக்கப்படும் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு முகாமில் இன்னும் சில சலுகைகள் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா இதில் செலக்ட் ஆகி அந்த பயிற்சிக்கு போகிறவங்க உணவு, போக்குவரத்து மற்றும் தங்கும் வசதி எல்லாமே அவங்களே ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்ற தகவலையும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு முகாம் எங்கெங்க நடக்குது? அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டு நாட்கள் நடக்கக்கூடிய இந்த சிறப்பு மகளிருக்கான வேலைவாய்ப்பு முகாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையங்களில் வந்து இந்த சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம் நடக்க இருக்குது அப்படின்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. எந்தெந்த மாவட்டங்களில் நடக்குது அப்படின்னா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் இந்த மாவட்டங்களில் உள்ள மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டு மையங்களில் தான் வந்து இந்த சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம் நடக்க இருக்கு. இந்த வேலைவாய்ப்பு முகாமுக்கு வேலைவாய்ப்பு முகாமில் கலந்துக்கிறவங்க அவங்களுடைய mark sheets original plus xerox copies, passport size photo இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போ போக போங்க.
இந்த தகவலை வந்து மறக்காமல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது ஒரு பயனுள்ள இன்ஃபர்மேஷன். நிறைய பேர் வந்து வேலை தேடிக்கிட்டு இருக்காங்க. அதில் யாராவது ஒருத்தருக்கு வந்து இந்த சிறப்பு தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் வந்து பயன்படலாம். இந்த வேலைவாய்ப்பு முகாமை தமிழக அரசு, தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் மற்றும் Tata Electronics இணைந்து நடத்தக்கூடிய ஒரு சிறப்பு மகளிருக்கான வேலைவாய்ப்பு முகாம். சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனடி அப்டேட்ஸ் கிடைக்கும். நன்றி.